சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த வார ராசி பலன்களும் மற்றும் பரிகாரங்களும் பார்க்க இருக்கின்றோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வார ராசி பலனில் உங்கள் ராசிக்குரிய பலன்களும் மற்றும் பரிகாரங்களும் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக மேஷ ராசி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம். மேஷராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் இடங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாம் இடங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களுக்கு அற்புதமான வாரம். கடன் பிரச்சனை தீரும். சிலருக்கு பதவி உயர்வுடன் வேலை மாற்றமும் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். வெளியூர் பயணங்கள் வெற்றியாகும். திடீர் பணவரவு உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு சுப விரயங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒற்றுமை இந்த வாரத்தில் அதிகரிக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் சிவபெருமான். செல்ல வேண்டிய கோவில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அடுத்ததாக ரிஷப ராசி. கிருத்திகை இரண்டு, மூன்று, நான்காம் பாதங்கள். ரோஹிணி மிருகசிரிடம் ஒன்று இரண்டாம் பாதங்கள். ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசி மற்றும் இரண்டு, மூன்று, நான்காம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களுக்கு நல்ல வாரம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படலாம். மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய வாரம். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த வரவேண்டிய பணம் கைக்கூடி வரும். வீடு கட்டும் யோகம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மனம் சந்தோஷமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நல்ல வாரம். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக உண்டாகும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். எதிலும் வெற்றி உண்டாகும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் மாரியம்மன். செல்ல வேண்டிய கோவில் சமயபுரம் மாரியம்மன் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை திங்கட்கிழமை. அடுத்ததாவது மிதுன ராசி. மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதங்கள். திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி புதன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமும் ராசி மற்றும் இரண்டு மூன்றாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைந்த வாரம். வார தொடக்கத்தில் ஒரு சில செலவுகள் ஏற்பட்டு போகும். வார முடிவில் எதிர்பாராத தனவரவு மன மகிழ்ச்சியை தரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் தீரும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். செய்தொழில் நல்ல லாபம் உண்டாகும். சகல பாக்கியங்களும் உண்டாகும். கூட்டு தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல வாரம். சம்பள உயர்வு, பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கும். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏதோ ஒரு விதத்தில் தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் பெருமாள்.
செல்ல வேண்டிய கோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை புதன்கிழமை. அடுத்ததாக கடகராசி. புனர்பூசம் நான்காம் பாதங்கள், பூசம் ஆயுள்யம். கடகராசி நேயர்களே, இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னிரெண்டாம் இடங்களிலும் ராசி மற்றும் இரண்டாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரம். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி சொத்துக்கள் கைகூடி வரும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். சகல பாக்கியமும் உண்டாகும். தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வார்கள். குலதெய்வ வழிபாடு அனுகூலங்களை தரும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம் பச்சை. உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் காலபைரவர். செல்ல வேண்டிய கோவில் சேலம் ஆரலூர் அஷ்டபைரவர் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளிக்கிழமை. அடுத்ததாக சிம்ம ராசி. மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம். சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சூரியன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் இடங்களிலும் ராசியிலும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் நல்ல வாரம். வார தொடக்கத்தில் அற்புதமான பலன்கள் உண்டாகும். வேலை செய்யும் அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை உண்டாகும். தந்தை வழி சொந்தங்கள் மூலமாக ஆதாயம் உண்டாகும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடியும். சகல பாக்கியங்களும் உண்டாகும். தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். வார மத்தியில் சுப விரயங்கள் உண்டாகும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் முருகப்பெருமான். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வியாழக்கிழமை. அடுத்ததாக கன்னிராசி. சித்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள். கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி புதன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து பன்னிரெண்டாம் இடங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். வார தொடக்கத்தில் மனம் உற்சாகமாக இருக்கும். வார முடிவில் சுப விரயங்கள் உண்டாகலாம். நண்பர்கள் உதவி உங்களுக்கு இந்த வாரத்தில் தக்க சமயத்தில் உதவிகரமாக இருக்கும். கடன் பிரச்சனையும் தீரும். வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். தந்தை வழி உறவுகளின் மூலமாக நல்ல அனுகூலங்கள் உண்டாகும். சகல பாக்கியமும் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு உண்டாகும். கூட்டு தொழிலில் நல்ல லாபம் கூட வரும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அமைகின்றது. சித்தர் வழிபாடு வாழ்க்கையில் உற்சாகத்தை தரும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் சிவபெருமான். செல்ல வேண்டிய கோவில் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு. அடுத்ததாக துலாம் ராசி. சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்.
துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்றாம் இடங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வார தொடக்கத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனம் தேவை. முக்கியமாக கூட்டுத் தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். சிலருக்கு கடன் பிரச்சனைகள் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். வார இறுதியில் அதிக அளவு நன்மைகள் உண்டாகும். தந்தை உறவு வழியில் அனுகூலங்களும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இனிதே முடியும். புதிய முயற்சிகள் கைகூடி வரும். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் வராகி. நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் ராமநாதபுரத்தில் உத்தரகோச மங்கை வாராகி அம்மன் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை புதன்கிழமை. அடுத்ததாக விருச்சிக ராசி. விசாகம் நான்காம் பாதம் அனுஷ்யம் கேட்டை. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இந்த வாரம் உங்கள் ராசி மற்றும் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாம் இடங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். வார தொடக்கத்தில் சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தை இனிதே முடிவடையும். பணவரவு உண்டாகும். வார மத்தியில் சந்திராஷ்டம் வருவதால் வேலையில் அலைச்சல்கள் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். வார முடிவில் அற்புதமான பலன்கள் உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். அரசு அரசாங்க அலுவலகங்கள் ஏற்படும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல வாரம். இதிலும் வெற்றி உண்டாகும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் விநாயகர். செல்ல வேண்டிய கோவில் திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளிக்கிழமை. அடுத்ததாக தனுசு ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி குரு இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் இடங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரம். சுப காரியங்கள் கைகூடி வரும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வார மத்தியில் சந்திராஷ்டம் வருவதால் சந்திராஷ்டம நாட்களில் காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும். வார முடிவில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மன சந்தோஷமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரம். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிண்ணம் மஞ்சள். உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் முருகப்பெருமான். செல்ல வேண்டிய கோவில் சுவாமி மலை முருகர் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வியாழக்கிழமை. அடுத்ததாக மகர ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சனி இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் இடங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களுக்கு நல்ல வாரம். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். எதிர்பார்த்த வேலை மாற்றம் சிலருக்கு அமையும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. வார இறுதியில் தொழிலில் மாற்றம் செய்வீர்கள். சிலருக்கு பணியிட மாற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கூடி வரும்.
புது வீடு கட்டும் யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் நன்றாக இருக்கும். ஆயினும் வார இறுதியில் சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய முடிவுகள் வார முடிவில் எடுப்பதை தவிர்க்கவும். வெளியூர் பயணத்தில் தள்ளி போடுவது நல்லது. பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் முருகப்பெருமான். செல்ல வேண்டிய கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளிக்கிழமை. அடுத்ததாக கும்பராசி. விட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சனி இந்த வாரம் உங்கள் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்து ஆறு ஏழாம் இடங்களையும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரம். நீண்ட நாட்களாக வராத பழைய பாக்கிகள் வசூலாகும். பணம் பற்றாக்குறை தீரும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். கடன் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். சிலருக்கு தாய் வழி சொந்தங்கள் உதவிகள் கிடைக்கும். மனக்குழப்பங்கள் தீரும். கடன் தொல்லைகள் விலகும். புதிய முயற்சிகள் கைகூடும். வீடு வண்டி வாகனம் யோகனம் மாற்றம் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களாக நினைத்த காரியம் ஒன்று சுபமாக முடியும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். திருமண தடை நீங்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றியாகும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் பெருமான். செல்ல வேண்டிய கோவில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதன் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை புதன்கிழமை. அடுத்ததாக மீனராசி. அதிரி நான்காம் பாதம் உத்திரார்த்திரி ரேவதி. மீனராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி குரு இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்று நான்கு ஐந்து ஆறாம் இடங்களிலும் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களுக்கு நல்ல வாரம். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். குழந்தைகளால் பெருமை அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாரம். பயணங்கள் அதிகமாக ஏற்படும். சிலருக்கு வீடு வண்டி வாகனம் மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். நண்பர்கள் மூலமாக அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும். சுப காரியங்கள் கைகூடும். குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குழந்தைகள் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வார இறுதியில் காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். உங்களுக்கு உண்டான பரிகார கடவுள் ஆஞ்சநேயர். செல்ல வேண்டிய கோவில் சுசீந்திர அனுமாலையன் கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை சனிக்கிழமை. நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இந்த வார ராசி பலன்கள் பரிகாரங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வரும் வாரம் இனிதே அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது அதிகம் தான் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆலுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.